Tubetamil வணக்கம். ரஷ்யாவினுடைய 20,000 தொன் அளவுள்ள வெடிக்கும் ரசாயனத்தை ஏற்றியபடி கப்பல் ஒன்று நோர்வேக்குள் நுழைய முயன்று டென்மார்க் வழியாக செல்ல இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கப்பல் வெடிக்குமாக இருந்தால் அதனுடைய அனர்த்தம் மிகப்பெரியதாக இருக்கும் என்பதனால் கலக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. மோல்டா நாட்டினுடைய கொடியை தாங்கிய ரசாயன உர மூலப்பொருட்களுடன் இந்த கப்பல் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. பழுதடைந்த இந்த கப்பலினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த கப்பலில் இருக்கின்ற ரசாயன உரம் சாதாரண ரசாயன உரம் அல்ல. 2022ஆம் ஆண்டு லெபனானின் கரையோரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு கப்பலில் என்ன ரசாயன உரம் இருந்ததோ அதே ரசாயன உரம் தான் இதிலும் இருக்கின்றது. லெபனானினுடைய அந்த ரசாயன உரம் கலந்த பழைய கப்பல் வெடித்து சிதறிய பொழுது நூற்றுக்கணக்கானவர்கள் மரணமடைந்து பெரும் சேதம் ஏற்பட்டது. அந்த கப்பலில் இருந்த ரசாயன உரம் 2750 தொன் அளவிலான அமோனியா ஆகும். இப்பொழுது இந்த கப்பலில் வந்து கொண்டிருக்கின்ற அதே உரம் அதைவிட 7 மடங்கு அதிகமானதாக இருக்கின்றது. இந்த கப்பல் மட்டும் வெடித்து சிதறுமாக இருந்தால் இது வெடித்து சிதறக்கூடிய அழுத்தம் கடலின் அடியிலிருந்தோ அல்லது மேற்பகுதியிலிருந்தோ வழங்கப்படுமாக இருந்தால் அதனால் ஏற்பட போகின்ற சேதம் அது அருகாக சென்று கொண்டிருக்கின்ற நாட்டில் பலத்த பிரச்சனைகளையும் பலத்த அழிவுகளையும் ஏற்படுத்தும். இது இன்று நடைபெறுகின்ற ஹைபிரிட் யுத்தம் என்று கூறப்படுகின்ற ஒரு யுத்தம் போல அச்சம் தருவதாக அமைந்திருக்கின்றது. கப்பல் தற்செயலாக வெடித்து விட்டது, ரசாயன உரத்துடன் சென்ற கப்பல் என்று கூறினால் சேதங்களுக்கு எந்த நாடும் பொறுப்பெடுக்க வேண்டிய தேவை இல்லாமல் விபத்திலேயே காரியம் முடிந்துவிடும் என்பதனால் இந்த கப்பலை உள்ளே நுழையக்கூடாது என்று நோர்வே நாடு தெரிவித்திருக்கின்றது. இந்த உரம் ஆபத்தான உரம் என்று டென்மார்க்கினுடைய வெடிகுண்டு விவகார நிபுணரும் ஓகுஸ் பல்கலைக்கழக பேராசிரியருமாகிய பீட்டர் ஹால்ட் கூறிய கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. MV Ruby என்கின்ற இந்த கப்பல் லெட்லாந்து நாடு நோக்கி செல்வதாகவும் அங்கு இதற்கு திருத்த வேலைகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. லெட்லாந்து நாடு இதை உள்ளே அனுமதிக்கும் நிலையில் இப்பொழுது இல்லை. லெட்லாந்து நாடு ரஷ்யாவிற்கு எதிரி நாடாக இருக்கின்றது. இந்த கப்பல் லெட்லாண்டில் வெடித்து விடுமாக இருந்தால் விளைவுகள் பாரதூரமானவையாக அமையும். இந்த கப்பலுக்கு அருகில் போகும் கப்பல்களுக்கு ஆபத்து வரும். இதனுடன் தற்செயலாக மோதுப்பட்டால் அதனால் உருவாகின்ற ஆபத்தும் பாரிய ஆபத்தாக மாறிவிடும். 183 மீட்டர்கள் நீளமான இந்த கப்பல் கடந்த ஆகஸ்ட் மாதம் ரஷ்யாவிலிருந்து புறப்பட்டிருக்கின்றது. இப்படியான பொருட்களை ஏற்றி விபத்து போல வெடிக்க வைத்து விடுவார்களாக இருந்தால் அதுவும் ஒரு வித்தியாசமான போராக அமையும். ஏனென்றால் இஸ்ரேல் உரிமை கோராவிட்டாலும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் லெபனான் நாட்டில் வாக்கி டோக்கி, கைத்தொலைபேசி மற்றும் ரேடியோக்களில் பொருத்தப்பட்டிருந்த பேட்டரிகளுக்கு உள்ளே வெடிமருந்து வைக்கப்பட்டு அவை வெடிக்கப்பட்டு 3000 பேருக்கு மேல் படுகாயமடைந்து இப்பொழுது சிகிச்சையில் இருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத பலத்த சேதத்தை ஏற்படுத்துகின்ற போராக இந்த கப்பல் மாறிவிடலாம் என்கின்ற அச்சம் காரணமாக கப்பலை தங்களுடைய நாட்டிற்கு அருகே வரக்கூடாது என்று நாடுகள் எச்சரிக்கின்றன. டென்மார்க்கிற்கு அருகாக இந்த கப்பல் செல்லும் என்றும் கூறப்படுகின்றது. ஏற்கனவே சேதமடைந்த நிலையில் இருக்கின்ற இந்த கப்பல் போரில் ஒரு புது யுகத்தை படைத்துவிட்டால் என்ன செய்வது என்கின்ற அச்சம் நிலவி கொண்டிருக்கின்றது. லெபனானில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கப்பலை ஒன்றும் தற்செயலாக நிற்கவில்லை, நீண்ட காலமாகவே அங்கு கிடப்பில் போடப்பட்டிருந்தது. அந்த கப்பலின் மேலாக ஒரு விமானம் பறந்து சென்று குண்டு வீசியதாகவும் அதைத் தொடர்ந்து அந்த கப்பல் வெடித்ததாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அது ஊர்ஜிதம் செய்யப்படாத செய்தியாக இருந்தது. எனவே இத்தகைய பொருட்களை ஏற்றி செல்லுகின்ற கப்பலின் மீது சரியான நேரம் ஆளில்லா விமானம் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் இந்த கப்பல் வெடித்து சிதறுகின்ற பொழுது பெரும் வெடிகுண்டுடன் வந்த வாகனம் போல அது வெடித்து சிதறலாம். பாலங்களை கடக்கின்ற பொழுது இது வெடித்து சிதறினால் பாலங்களை இடிந்து தகர்ந்தும் போகலாம். ஆகவே நவீன கால போரில் இத்தகைய கப்பல்கள் கூட ஆபத்தானவையாகவே நாடுகளினால் பார்க்கப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய ரசாயன உரத்தை ஏற்றி வந்து கொண்டிருக்கின்ற MV Ruby என்கின்ற கப்பல் குறித்து இத்தகைய அச்சமூட்டும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.